வணக்கம், நான் ஜெயலக்ஷ்மி ஜெயா சர்வா அஸ்ட்ராலஜி ரிசர்ச் சென்டர்லேருந்து இந்த பதிவு அருள்வெளி பாபாவுடைய குரு பூஜை முப்பத்தி ஏழாவது ஆண்டு குரு பூஜை வருகிற இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நன்னு திங்கக்கிழமை பூராட நட்சத்திரம் நன்னு வரும். நார்மலாகவே பூராட நட்சத்திரம் தான் ஐயா ஜீவ சமாதி அடைகிறாரு. யாருக்கெல்லாம் ஃபினான்ஷியல் கிரைசஸ் இருக்கோ அவங்க இந்த சுக்கிரனோட நட்சத்திரத்தில் ஜீவசமாதி அடைஞ்ச ஒரு மகான வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களோட பிரச்சனைகள் சார்ட் அவுட் ஆகிடும். அதாவது நிதி சம்பந்தமான எல்லா விஷயங்களும் அந்த மணி அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு நீங்கள் ஐயாவை சரண்டர் போங்க. இப்போ நிறைய பூஜைக்கான மெத்தடுகள் இருந்தாலும் சில விஷயங்கள் முக்கியமானது. இப்போ ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா எல் நிறைய ஜீவ சமாதிகளில் பார்த்தீங்கன்னா அந்த விபூதி நிரப்புதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும். நம்ம கையால் விபூதி போடுறது, அந்த மாதிரி விஷயங்களை உங்கள் கரங்களால் போட்டு நீங்கள் என்ன ஒரே ஒரு ப்ரேயர் தான் வைக்கணும். என்ன ஒரு ப்ரேயரோடு அதை நீங்கள் அந்த விபூதியை செலுத்துறீங்களோ கட்டாயமாக நெக்ஸ்ட் இயர்க்குள்ளே நமக்கு அந்த பிரச்சனை வந்து சார்ட் அவுட் ஆகிடும், அந்த கோரிக்கை நிறைவேறும். ஐயாவுடைய ஜீவ சமாதி பார்த்திங்கன்னா ஸ்ரீபெரும்புதூரில் இருக்குது, வட வடமங்கலத்தில். இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு மணிக்கு இந்த விபூதி நிரப்பும் நிகழ்ச்சி நடக்கும். ஸோ யாராவது ஸ்பெசிஃபிக்காக வந்துட்டு இந்த விபூதி நிரப்புற இதுவில் நான் கலந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி குரு பூஜையாக இருந்தாலும் அங்கே அங்கே பொறுத்தளவுக்கு இருபத்தி மூணாம் தேதியே ஸ்டார்ட் ஆகிடும். முக்கியமாக இந்த விபூதி நிரப்புதல் நிகழ்ச்சி நாலு மணிக்கு நடக்குது. அதே மாதிரி ஐயாவுடைய அந்த பால்குட அபிஷேகம், நிறைய ஒரு நூற்றி எட்டு பால்குடம் வந்து ஊர்வலமாக வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. அது வந்து இரவு ஒன்பதே காலுக்கு நடக்கும். நார்மலாகவே மகான்களோட ஜீவசமாதி நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த குரு பூஜையில் இரவு கற்பூர தீப ஜோதின்னு சொல்லிட்டு ஒரு அபிஷேகம் அதெல்லாம் நடக்கும். சிறப்பு அபிஷேகம், தீப ஆராதனை, அது இரவு பன்னெண்டு மணிக்கு தான் நடக்கும். குரு பூஜைக்கு முன்னாடி நாள் தான் எல்லா ஜீவசமாதிகளும் அதை பண்ணுவாங்க. ஸோ இருபத்தி மூணாந்தேதி ஞாயிற்றுக்கிழமை, அது ஞாயிற்றுக்கிழமையாக வர்றதால முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் அன்றைக்கே போயிட்டு ஸ்டே பண்ணி பன்னெண்டு மணிக்கு பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் விடிய காலையில் கூட நீங்கள் வந்துக்கலாம். வீட்டில் செலிப்ரேட் பண்ணணும், ஐயாவுடைய ஜீவ ச அந்த ஜீவசமாதிக்கு என்னால் போக முடியல, ஐயா வாழ்ந்த இடம் லிங்குச்செட்டி தெருவுக்கு என்னால் போக முடியலன்னு நினைக்கிறவங்க இருபத்தி நாலாம் தேதி தான் குரு பூஜையை கொண்டாடணும். ஏன்னா அன்றைக்கி தான் வந்துட்டு அந்த பூராட நட்சத்திரம் கூடிய அந்த ஒரு முக்கியமான நாள். ஐயாவை பற்றி விஷயங்கள் நிறைய சொல்லலாம். மழை பெஞ்சா அவர் மேலே விழவே விழாது. ஸோ அப்படியே வெளியே திறந்த வெளியில் லிங்குச்செட்டி தெருவில் தான் ஐயா வாழ்ந்தார். முக்கியமான ஒரு விஷயம் அந்த சஞ்சீவி மூலிகைன்னு சொல்லுவாங்க, இறந்து போனவங்களை உயிர்ப்பிக்கக்கூடிய மூலிகை. ஆனால் இந்த சஞ்சீவி மூலிகையை வந்துட்டு தன்னுடைய என்ன சொல்கிறது இறை ஆற்றலால் இயற்கையாக பெற்றவர் அருள்வழி பாபா. எந்த மூலிகையும் உபயோகப்படுத்தலை. அங்கே வந்துட்டு லிங்குச்செட்டி தெருவில் ஐயா இருக்கும்போது எல்லாருக்கும் தெரியும், முன்னாடி அதுதான் கொத்தவால் சாவடி, ஸோ காய்கறிகள் அங்காடி. அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு டெட் பாடியை வந்துட்டு டான்ஸ் ஆடிட்டு தூக்கிட்டு போகிறாங்க இறுதி ஊர்வலத்துக்காக. ஐயா திடீர்னு வராரு, அந்த டெட் பாடியை கீழே இறக்குங்க அப்படிங்கிறாரு. அங்கே இருக்கவங்களாம் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. பட் சில பேருக்கு தெரியும்ல, இல்லை ஐயா மகானு, நீங்கள் அவர் சொன்னால் ஏதாவது காரணம் இருக்கும், இறக்கிடுங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த மேலதாளம் டான்ஸ் எல்லாம் விட்டுட்டு அப்படியே இறக்கி வைக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் என்ன பண்ணாரோ, அங்கே அருகில் இருந்த அந்த பேப்பர் எல்லாத்தையும் வந்துட்டு ஐயா வந்து எரிக்கிறாரு. இந்த பேப்பரை எரித்த உடனே அந்த புகை போன உடனே அந்த இறந்து போன அந்த டெட் பாடி எழுந்து நடந்து போகிறார். ஸோ யோசிச்சு பாருங்கள், இறந்தவரை உயிர்ப்பிக்கக்கூடிய சஞ்சீவி மூலிகைக்குரிய ஒரு ஆற்றலை பெற்றவர் அருள்வழி பாபா. மிக அற்புதமான ஒரு மகான். ஏற்கனவே நம்மளுடைய அதிசயங்களில் வந்து சித்தர்களும் அதிசயங்களை நான் சொல்லியிருக்கேன். முடியாது இறந்து போயிடுன்ற குழந்தைய அடுத்த நாளே சரி பண்ணி வீட்டுக்கு அனுப்புனவர். அது மட்டும் கிடையாது, குழந்தை தன்னுடைய இறந்து போன குழந்தை, ஒரு குழந்தை வந்துட்டு ஒரு எட்டு மாதம் கருவில் இருந்து இறந்து போச்சு. ஒரு பெண் குழந்தை. அம்மாவுக்கு அவ்வளோ வருத்தம் அந்த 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 அம்மாவுக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க வந்துட்டு சில கன்னி பூஜை அதெல்லாம் பண்ணாலும் அருள்வெளி பாபாவை சரண்டர் அடைஞ்சு வழிபாடு செஞ்சாங்க. இறந்து போன அதே பெண் குழந்தை உங்களுக்கு பிறக்கும்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி ஒரு பெண் குழந்தை அருள்வெளி பாபாவோட ஆசீர்வாதத்தில் வித்தின் ஒன் இயரில் அவங்களுக்கு பிறந்துச்சு. அவங்க வந்து லாஸ்ட் இயர் ஐயாவுடைய குரு பூஜைக்கு வந்து மணி எல்லாம் என்ன சொல்கிறது, ஆயிரக்க நிறைய ஒரு பெரிய ஒரு மணி அமௌண்ட் கொடுத்துருந்தாங்க. நம்மளுமே வந்து ஜீவசமாதியில் அதெல்லாம் கொடுத்துருந்தோம். ஸோ அதிசயங்கள் பண்ணக்கூடியவர். ஸோ முக்கியமாக இந்த குழந்தை சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஐயா ரொம்ப பெரிய அற்புதங்களை பண்ணுவார். யாருக்காவது வந்து ஃபினான்ஷியல் க்ரோத்துக்குமே அவர் பண்ணுவார். ஏன்னா வந்து சுக்கிரனோட நட்சத்திரத்தில் ஜீவசமாதி அடைஞ்ச மகான், பார்த்த நொடியிலேயே மாற்றங்களை கொடுக்கக்கூடியவர். எல்லாரும் அருள்வெளி பாபாவோட ஃபோட்டோ வீட்டில் வச்சு வழிபாடு செய்யுங்க. மகான்கள் வழிபாடை பொறுத்தளவுக்கு ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் ரொம்ப ஸ்பெஷல். இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழம் கிடைக்கும். ஸோ ஆரஞ்சு பழம் வச்சுக்கோங்க. மாதம் ஒரு பாட்டில் வாங்கிக்கோங்க. இந்த ரெண்டே விஷயந்தான், ஊதுவத்தி, கற்பூரம், ரோஜா பூ. இந்த ரோஜா பூவும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த பன்னீர் ரோஜா கிடச்சிதுன்னா அதுதான் ஸ்பெஷல். நீங்கள் வந்து பெங்களூர் ரோஸோட பன்னீர் ரோஸ் வந்து உதிர்ந்து தான் போகும். ஆனால் அதுக்கு தான் வந்து மிகப்பெரிய அற்புதங்கள் இருக்கும். அதுலேயும் இந்த பன்னீர் ரோஸில் சேஷாத்ரி சுவாமிகள் குரு பூஜையில் ஒரு அற்புதம் பண்ணியிருக்காரு. கொஞ்சம் நேரமின்மை காரணமாக போட முடியல, பட் வெகு விரைவில் வரும். இந்த ரோஜா பூ மூலமாகவே நாங்கள் உங்கள் வீட்டில் இருக்கோம்னு மகான்கள் நிரூபிப்பாங்க. என்னோடய வாழ்க்கையில் ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. ரொம்ப ஒரு மூ last two month before Seshadri குரு பூஜையில். ஸோ நிச்சயமாக அருள்வழி பாபாவும் அப்படி ஒரு அற்புதத்தை பண்ணுவார்னு நான் பிலீவ் பண்ணுறேன். இந்த விஷயங்களை கொடுங்க. இதை தாண்டி நீங்கள் என்னன்னாலும் வைங்க, சரியா? இந்த மூணு விஷயங்களை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்யுங்க, நிச்சயமாக அற்புதங்கள் நடக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாராகி யாகத்திற்காகவும் ஜோதிட ஆலோசனைக்காகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Jayalakshmi Jaya Sarva Astrology Research Center nine seven one zero four eight four six four zero. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.